நம்ம Super Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்கு இதுல இருக்க நடுவர்களான அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின், உன்னிகிருஷ்ணனோட சேர்ந்து நீயா நானா கோபிநாத், இசையமைப்பாளர் கங்கை அமரன் மற்றும் மியூசிக் டைரக்டர் ஷான் ரோல்டன் அவர்கள்லாம் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. இந்த ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்டுக்கு இதனுடைய Finalist போட்டியாளர்களான தவசீலி, Saranraja, திஷாந்தனா, மீனாட்சி, நிக்கில், தர்ஷனா மற்றும் ஆபிரகாம் இவங்க எல்லாருமே இவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் முன்னாடி சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அப்படி இருக்க இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ஒரு ஏழை திறமைசாலியான போட்டியாளர் ஜானகி அம்மாவுடைய ஒரு கஷ்டமான பாடல் எடுத்து அச்சு அசலா அவங்கள மாதிரியே பாடி அதை அதை பார்த்து அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து பாராட்டி அவங்களுக்கு கோல்டன் ஷவர் வழங்கியிருக்காங்க.
முத்தந்தான் மெத்தந்தான் வச்ச கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எது?
நம்ம Super Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையில பார்த்துட்டு இருக்க தன் அப்பாவுடைய கனவை நிறைவேற்றுறதுக்காக இப்ப Super Singer மேடைக்கு வந்து இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து அப்படியே ஜானகியம்மா மாதிரியே பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்துருக்கவங்க தான் ஏழை திறமைசாலி போட்டியாளரான தவசீலி. அவங்க இந்த வாரம் நீயா நானா கோபிநாத், இசையமைப்பாளர் Ganga Amaran, music director Sean Roldan அவர்கள்லாம் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துகிட்ட ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல நெப்போலியன் சுகன்யாவுடைய புதுநெல்லு புதுநாத்து படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஜானகியம்மா அவர்கள் பாடிய கருத்த மச்சான்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது அப்படியே ஜானகியம்மா மாதிரியே அச்சு அசலா அவங்க குரல்லே ஒரிஜினல் பாடல் மாதிரி செம்ம சூப்பரா பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இதை பார்த்தா அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான நீயா நானா கோபிநாத் மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை கேட்கும் போது அப்படியே ஜானகியம்மா வாய்ஸ் கேட்ட மாதிரியே எனக்கு அந்த அளவுக்கு ஒரிஜினல் பாடல் மாதிரியே ரொம்ப சூப்பரா பாடிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து மிஸ்கின், அனுராதா ஸ்ரீராம், உன்னிகிருஷ்ணன் அவர்கள்லாம் சொல்லும் போது எப்பவுமே மைக் எடுத்தாலே உங்க உடம்புல அப்படியே சாமி இறங்கின மாதிரி வேற லெவல்ல பாட ஆரம்பிச்சிருங்க. இந்த ஒரு பாடல் மட்டும் இல்ல, எல்லா பாடலுமே நீங்க பாடினது அப்படியே ஜானகி அம்மா மாதிரியே இருக்கிறது ரொம்ப அதிசயமான விஷயம்னு சொல்லி நம்ம தவசீலியை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து எல்லாருமே அவங்களுக்காக பசர் பிரஸ் பண்ணி அவங்களுக்கு கோல்டன் ஷவர் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ஜானகி அம்மா பாடல் எடுத்து வேற லெவல்ல பாடி அசத்துற நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான தவசீலியை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல ஜானகி அம்மாவுடைய கருத்த மச்சான் பாடல் எடுத்து அச்சியசலா அவங்க குரலை செம்மையா பாடி அசத்தி அங்க இருந்த எல்லாருக்கிட்டையும் ஸ்டாண்டிங் அவேஷன் வாங்கி அசத்திருக்கிறத பத்தியும், அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீசன் லெவனுடைய Finalist போட்டியாளர்களான நமக்கு ரொம்ப பிடிச்ச தவசீலி, Saranraja, திஷாந்தனா, நிக்கில், மீனாட்சி, தர்ஷனா மற்றும் ஆபிரகாம் இந்த ஏழு போட்டியாளர்களை உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் யார் Title Winner வெற்றி பெறணுன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.